அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் gnanasiththan. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் பல தலைமுறை அப்படின்ற நல்ல நோக்கத்தின் அடிப்படையில் நான் போட்டித் தேர்வுகளுக்கு பயன்படும் பொது அறிவு தகவலை தொகுத்து தரேன். Abdul Kalam A to Z free coaching centre வாயிலாக போட்டித் தேர்வுகளுக்கு பயன்படும் பொது அறிவு தகவலை என்னன்னு நம்ம பார்க்கலாம். அந்த வகையில் நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி நடைபெற்ற முக்கிய நிகழ்வுகள் என்னென்ன, நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி பிறந்த மற்றும் மறைந்த சாதனையாளர்கள் யார் யாருன்னு பார்க்கலாம். முதல்ல முக்கிய நிகழ்வுகள், ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டுல ஹவாய் தீவுல உள்ள மாவாய் தீவுல கால் வைத்த முதல் ஐரோப்பியர் என்கின்ற சாதனையை கேப்டன் ஜேம்ஸ் குக் அவர்கள் அடைந்தார். கேப்டன் ஜேம்ஸ் குக் அவர்கள் ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளை கண்டுபிடித்தவர். இந்த ஹவாய் தீவு என்கிறது வந்து பசிபிக் பெருங்கடலில் இருக்கு. அமெரிக்காவில் மொத்தம் ஐம்பது மாகாணங்கள்ல கடைசியாக சேர்ந்த மாநா மாகாணம் இதுதான். யூஎஸ்ஏவில் ஐம்பதாவது மாகாணம் ஹவாய் தீவு. இங்க இருக்கிற பழங்குடி மக்கள் பொழுதுபோக்கு விளையாட்டு அலைச்சறுக்கு விளையாட்டு, சர்ஃபிங். அந்த நாட்டில் அந்த இடத்துல இருந்து தான் உலகம் முழுவதும் அந்த சர்ஃபிங் விளையாட்டு உலகம் முழுவதும் பரவியது. அலைச்சறுக்கு விளையாட்டு எங்கு தோன்றியதுன்னு கூட கேட்பாங்க. அதனால நான் இது பதிவு செய்கிறேன். வடக்கு பசிபிக் கடலில் உள்ள எட்டு பெரிய தீவு கூட்டங்கள் தான் ஹவாய் தீவு. மொத்தம் ரெண்டாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் நீளமுடையது. இதனுடைய பழைய பெயர் சாண்ட்விச் தீவு. ஆயிரத்தி எட்நூத்தி அறுபது மைல் தூரத்தில், அதாவது ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு கிலோமீட்டர் தூரத்தில் ஹவாய் தீவு இருக்கு. அமெரிக்கா ஒரு பக்கம், அதனுடைய உறுப்பு நாட மாகாணமான ஹவாய் தீவு ஒரு பக்கம் இருக்குது. அடுத்ததாக ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு அமெரிக்காவின் பழமையான நோட்ரோடாம் பல்கலைக்கழகம் துவங்கப்பட்டது. உலகில் உள்ள பழமையான பல்கலைக்கழகங்கள்ல இதுவும் ஒன்று. அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓராம் ஆண்டு பிரான்ஸ் நாடு லெபனான் நாட்டுக்கு விடுதலை கொடுத்தது. இந்த லெபனானின் தலைநகர் பெய்ரூட். லெபனான் நாட்டின் தேசிய கொடியில மரம் இருக்கு. மேலே சிவப்பு நிறம், நடுவில் வெள்ளை, கீழே சிவப்பு நிறம். தேசிய கொடியில மரம் உள்ள நாடு லெபனான் நாடு. நம்ம இந்திய தேசிய கொடியில அசோக சக்கரம் இருக்கிற மாதிரி. இப்ப தேசிய கொடின்னு பார்த்தீங்கன்னா யூனியன் ஜாக் கொடி, அதாவது இங்கிலாந்து நாட்டு கொடியை அதை பேஸ் பண்ணி தான் மற்ற நாட்டு கொடிகள் மே எல்லாமே இருக்கும். குறிப்பாக நட்சத்திரங்கள் அதிகம் இருக்கும். உலக நாடுகளில் அனைத்திலுமே குறியீடு அதிகமாக உள்ள சிம்பிள் எது அப்படின்னா நட்சத்திரம். இந்த அமெரிக்கா நாட்டின் தேசிய கொடியில் கூட ஐம்பது நட்சத்திரம் இருக்கு. அந்த ஐம்பது நட்சத்திரம் எதுக்கு அப்படின்னா அந்த நாட்டில் உள்ள ஐம்பது மாகாணங்களை குறிப்பதற்காக அந்த ஐம்பது நட்சத்திரம் இருக்கு. நமது இந்திய தேசிய கொடியில இருபத்தி நாலு ஆரங்கள் அசோக சக்கரத்துல இருக்கு.
அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எழுதி முடித்து அதற்கான ஒப்புதலை பெற்ற தினம், கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா ஃபார்மேஷன் ஆன தினம் நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. உலகின் மிகப்பெரிய குடியரசு நாடு இந்தியா. உலகிலேயே மிக நீளமான அரசியலமைப்பு கொண்ட நாடு இந்தியா. இதுல இருபத்தைந்து பிரிவுகள், பன்னெண்டு அட்டவணைகள், நூத்தி ஆறு சட்ட திருத்தங்கள், நானூத்தி நாற்பத்தி எட்டு உட்பிரிவுகள், ஒரு லட்சத்தி பதினேழாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஒன்பது வார்த்தைகள் இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல இருக்கு. அரசியலமைப்பு உருவாக்கும் பணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதியில துவங்கப்பட்டது. இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டமானது நடைமுறைக்கு வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி. அந்த தினத்தை தான் நம்ம இந்திய குடியரசு தினமாக நாம் கொண்டாடி வருகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல முதல் சட்ட திருத்தத்துல, அதாவது சட்ட திருத்தத்துல பொது உடைமை, மதச்சார்பின்மை, நேர்மை போன்ற வார்த்தைகளை சேர்த்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்துல உருவாக்கப்பட்ட இந்திய அரசு சட்டத்துக்கு மாற்றாக தான் இந்திய அரசியலமைப்பு உருவாக்குனாங்க. அரசியலமைப்பு நிர்ணய மன்ற தலைவராக D doctor B R Ambedkar அவர்களும், அரசியலமைப்பு நிர்ணய மன்றத்தின் ஆலோசகராக பி என் ராவ் அவர்களும், அரசியலமைப்பு நிர்ணய மன்றத்தின் தலைமை வரைவாளராக சுரேந்திரநாத் முகர்ஜி அவர்களும் இருந்தாங்க. மொத்தம் இருநூத்தி எண்பத்தி நாலு பேர் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கும் போது கையெழுத்து போட்டாங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டமானது பல்வேறு நாடுகளிலிருந்து, அதாவது ஒவ்வொரு நாட்டில் இருக்கிற முக்கிய கூறுகளை எடுத்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்குனதுனால கடன்களின் பொதி அப்படின்னு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை சொல்றாங்க. அப்படி பார்க்கும்போது அடிப்படை உரிமையை அமெரிக்கா நாட்டிலிருந்து, கூட்டாட்சி முறையை கனடா நாட்டிலிருந்து, அடிப்படை கடமையை சோவியத் ரஷ்யாவிலிருந்தும், அரசியல் சட்ட திருத்தத்தை தென்னாப்பிரிக்காவிலிருந்தும், மாநிலங்களவை நியமன எம்பி அந்த முறையை அயர்லாந்து நாட்டிலிருந்தும், நாடாளுமன்ற முறையை இங்கிலாந்து நாட்டிலிருந்தும், சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் அந்த வார்த்தையை பிரான்ஸ் நாட்டிலிருந்தும், பொதுப்பட்டியல், முகவுரை வாசகம் இதெல்லாம் வந்து ஆஸ்திரேலியா நாட்டிலிருந்தும், இந்த நான் சொன்னது எல்லாமே அந்தந்த நாட்டில் இருக்கிற முக்கிய சட்டக்கூறுகளை எடுத்து தான் நமது இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாகி இருக்கிறாங்க. இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாவதற்கு அதனுடைய பின்னணி என்னன்னா, ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சு வரைக்கும் ஆங்கிலேயர்கள் நம்மளை அடிமைப்படுத்தி வச்சிருந்தாங்க. ஆங்கிலேயரின் காலனி நாடாக நமது இந்திய தேசமானது இருந்தது. அதற்கு மாற்றாக விடுதலைக்காக கொண்டு வந்தது தான் இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுல இந்திய அரசியல் நிர்ணய மன்றம் உருவானது. அந்த இந்திய அரசியல் நிர்ணய மன்றம் அதனுடைய கோரிக்கை என்னன்னா எங்களுக்கு சுதந் சுதந்திரம் வேணும் அப்படிங்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு இந்த இரண்டு ஆண்டுல கோரிக்கை வலுவானது. இந்தியா முழுவதும் புரட்சி ஏற்பட்டுச்சு. அதற்காக கிரிப்ஸ் தூதுக்குழுவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல உருவாக்குனாங்க. கேள்வி கேட்பாங்க, கிரிப்ஸ் தூதுக்குழு எப்போ உருவாக்குனது அப்படின்னு. அதற்காக நான் இதை பதிவு செய்கிறேன். கிரிப்ஸ் தூதுக்குழு வாயிலாக அரசியலமைப்பு நிர்ணய மன்றம் உருவாக்குனாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு அந்த ஆண்டில் அரசியல் நிர்ணய மன்ற அந்த அமைப்பை உருவாக்க தேர்தல் நடத்தப்பட்டது. அந்த அமைப்பில் தற்காலிக தலைவராக சச்சிதானந்த சின்ஹா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் ஒன்பதாம் தேதி அந்த பதவியை வகித்தார். நிரந்தர தலைவராக டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் பதினாறாம் தேதி தேர்ந்தெடுக்கப்பட்டார். நமது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் மொத்தம் இதுவரைக்கும் நூற்றி ஆறு அமெண்ட்மெண்ட், அதாவது சட்ட திருத்தம் வந்திருக்குது. கடைசியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி கடைசி சட்ட திருத்தம் கொண்டு வந்தாங்க. நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டம் வந்து ஓல்டு பார்லிமெண்ட் ஹவுஸ் அந்த இடத்துல தான் அதை உருவாக்குனாங்க. சாம்விதான் சதான் அப்படிங்கிற இடம், அதாவது இப்போ இருக்கிற அந்த பழைய பார்லிமெண்ட் கட்டடத்தை தான் சாம்விதான் சதானு. இந்த வரைவு குழுவில் மொத்தம் ஏழு பேர் இருந்தாங்க. Doctor Ambedkar, Gopalaswami, Alladi Krishnaswami, K M Munshi, Syed Mohammad Saadulla, N Madhavrao, T T Krishnamachari. இவங்கெல்லாம் அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்க அந்த வரைவு குழுவில் இடம்பெற்ற முக்கிய உறுப்பினர்கள். நமது இந்திய தேசமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி குடியரசு தினமாக மாறினது. இந்த ஏன் ஜனவரி இரு இருபத்தி ஆறை தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அதற்கு ஒரு பின்னணி இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி லாகூரில் நடந்த இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டில் இந்தியா வந்து சுதந்திரம் அடைய வேண்டும் என்று மு முக்கிய தீர்மானம் போட்டாங்க. அதன் நினைவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதியை நமது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை நடைமுறைக்கு கொண்டு வந்தாங்க. அந்த மாநாட்டின் நினைவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது லாகூரில் நடந்த இந்திய தே தேசிய காங்கிரஸ் மாநாட்டு தீர்மானத்தின் அந்த தீர்மானம் போட்டப்பட்ட அந்த நாளை நினைவு கூறும் வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை நடைமுறைக்கு கொண்டு வந்தாங்க. அடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு சாதியை பாதுகாக்கும் இந்திய சட்டப்பிரிவுகளை தீயிடும் போராட்டத்தை தந்தை பெரியார் அவர்கள் தமிழ்நாட்டில் நடத்தினார். இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டுல சாதியை பாதுகாக்கும் சட்டப்பிரிவுகள் இருக்கக்கூடாது அப்படின்னு நம்ம தந்தை பெரியார் பகுத்தறிவு பகலவன் அவர் நிறைய புரட்சிகரமான போராட்டங்களை செஞ்சிருக்கிறாரு. அதுல ஒன்று தான் இந்த சாதியை பாதுகாக்கும் இந்திய சட்டப்பிரிவுகளை தீயிட்டு எரிக்கும் போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல அவர் நடத்தினாரு.
அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு பிரான்ஸ் நாட்டின் ஃபர்ஸ்ட் செயற்கைக்கோள் ஆஸ்டரிக்ஸ் ஒன்று அப்படிங்கிற ஃபர்ஸ்ட் செயற்கைக்கோளை சஹாரா பாலைவனத்திலிருந்து விண்ணுக்கு அனுப்பினாங்க. பிரான்ஸ் நாட்டின் ஃபர்ஸ்ட் செயற்கைக்கோள். நம்ம இந்திய நாட்டின் ஃபர்ஸ்ட் செயற்கைக்கோள் வந்து ஆரியப்பட்டா. அந்த மாதிரி பிரான்ஸ் நாட்டோட ஃபர்ஸ்ட் செயற்கைக்கோள் ஆஸ்டரிக்ஸ் ஒன்று. இந்த ஆஸ்டரிக்ஸ் ஒன்று சஹாரா பாலைவனத்திலிருந்து விண்வெளிக்கு அனுப்பினார்கள். அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு குவாதலூப் அப்படிங்கிற நாடு, அந்த நாடு வந்து தென் அமெரிக்க கண்டத்தில் இருக்கு. அந்த நாட்டில் ஒரு நிமிஷத்துல ஒன் பாயிண்ட் ஃபைவ் சென்டிமீட்டர் மழை, அதாவது பொத்திக்கிட்டு ஊத்துது வானம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, பொத்திக்கிட்டு ஊத்துது வானம் அப்படின்னு சினிமா பாட்டெலாம் இருக்கு. அந்த மாதிரி ஒரே நாளில் அந்த ஒரு மணி நேரத்தில் அதிக அளவு மழை பொழிவு நடந்த பகுதியாக இந்த குவாதலூப் நாட்டில் ஒரு நிமிஷத்தில் ஒன்றரை சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு. இது வந்து ஒரு ரெக்கார்டு. அதிக மழை பொழியும் இடம் சிரபுஞ்சி மேகாலயாவில் இருக்கு. அந்த மாதிரி உலகிலேயே அதிக மழை பொழிவு பதிவான இடம் குவாதலூப் அப்படிங்கிற நாட்டில் ஒரு நிமிஷத்தில் ஒன்றரை சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு. இது வரைக்கும் அது ரெக்கார்டாக இருக்குது, வேற எதுவும் அந்த அளவுக்கு இல்லை. அதுக்கு அதன் பிறகு அதிக மழை பொழிவு இது வரைக்கும் பதிவாகவில்லை. அடுத்ததாக ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டுல கான்கார்டு விமானம் தன்னுடைய கடைசி பயணத்தை மேற்கொண்டது. இந்த கான்கார்டு விமானம் வந்து முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல மார்ச் ரெண்டாம் தேதியை இந்த விமானம் சேவை துவங்கினாங்க. இந்த விமானத்தோட ஸ்பெஷல் அப்படின்னா ஒளியை விட வேகமாக செல்லும் விமானம் கான்கார்டு விமானம். இப்போ தற்போது இல்லை, இப்போ வந்து போயிங் அந்த மாதிரி போயிட்டாங்க. கான்கார்டு விமானம் வந்து விமான சேவையை தன்னுடைய கடைசி சேவையை மேற்கொண்ட தினம் இன்று. அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வெண்மை புரட்சியின் தந்தை என்று போற்றப்படும் வர்கீஸ் குரியன் அவர்கள் பிறந்தார். இவர் வந்து வெண்மை புரட்சி, அதாவது பால் உற்பத்தியில இந்தியா உலக அளவில், இப்பயும் இந்தியா வந்து பால் உற்பத்தியில உலக அளவில் நம்பர் ஒன் நாடாக இருக்கு. அதற்கு விதை விதைத்தவர் வர்கீஸ் குரியன் அவர்கள். அதனால அவர் வெண்மை புரட்சியின் தந்தை அப்படின்றாங்க, அழைக்கிறாங்க. அவர் வந்து நிறைய விருதுகள் வாங்கியிருக்கிறாரு. உலக உணவு பரிசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு, பத்மஸ்ரீ விருது அறுபத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு, பத்ம பூஷன் விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு, பத்ம விபூஷன் விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு. இத்தனை விருதுகளை தன்னுடைய உழைப்பால் வாங்கியிருக்கிறாரு. ராமன் மகசேசே விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல வாங்கியிருக்கிறாரு. ராமன் மகசேசே விருது ஆசிய கண்டத்தின் நோபல் பரிசு என்று அழைக்கப்படும் விருது. இந்த ராமன் மகசேசே விருது பிலிப்பைன்ஸ் நாட்டில் தராங்க. ராமன் மகசேசே விருதை பெற்ற முதல் நபர் அப்படின்னு பார்த்தோம்னா பூமிதான இயக்கத்தின் தந்தையாக போற்றப்படும் வினோபா பாவே அவர்தான் ராமன் மகசேசே விருதை வாங்கிய முதல் நபர். ஒவ்வொரு விருதும் ஒவ்வொரு நபர் முதல்ல வாங்கியிருப்பாங்க. அந்த வகையில் நோபல் பரிசை வாங்கிய முதல் நபர் எக்ஸ் கதிரை கண்டறிந்த ராஞ்சன் அவர்களே. பாரத ரத்னா விருது வாங்கிய முதல் நபர்கள் மூன்று பேர். அதாவது ட்ரிபிள் ஆர் ராஜமௌலி எடுத்தார் இல்லையா, ட்ரிபிள் ஆறு, அந்த ட்ரிபிள் ஆரை ஞாபகம் வச்சுக்கோங்க. ராஜாஜி, ராதாகிருஷ்ணன், ராமன் மூன்று பேருமே நமது தமிழர்கள் என்பது சிறப்பான தகவல். தமிழராகிய நமக்கு பெருமை ஏற்படுத்தும் வகையில் அவங்க வாங்கியிருக்கிறாங்க. டாக்டர் ராதாகிருஷ்ணன் ஐயா, டாக்டர் சர் சி வி ராமன் ஐயா, மூதறிஞர் ராஜாஜி ஐயா, இவங்க மூணு பேர் தான் ஃபஸ்ட்டு பாரத ரத்னா விருது வாங்கினாங்க. அதே மாதிரி ராஜீவ்காந்தி கேல் ரத்னா விருது வாங்கிய முதல் நபர் யார் அப்படின்னா விஸ்வநாதன் ஆனந்த், செஸ் வீரர். இப்போ அந்த ராஜீவ்காந்தி கேல் ரத்னா விருது பேர் மாற்றிட்டாங்க. இப்போ வந்து மேஜர் தியான் சந்த் கேல் ரத்னா விருது அப்படின்னு வழங்குறாங்க. தியான் சந்த் அவர்கள் தெரியும் உங்களுக்கு. அவர் வந்து மந்திரக்கோள் மனிதர் என்று போற்றப்படுகிறார். அதாவது ஹாக்கி இந்தியாவில் தங்கம் வாங்கும்போது இவர் அதிக முறை கோல் அடித்தார். ஹிட்லர் வந்து அவர் நாட்டுக்கு நான் எல்லா தகுதியும், அதாவது உங்களுக்கு சிறப்பான தகுதி எல்லாத்தையும் தரேன், ஏன் ஜெர்மனி நாட்டின் ஒரு பெரிய பதவி கூட தரேன், நீங்கள் வாங்கணும் அவர் அழைப்பு விடுத்த போது கூட அந்த அழைப்பை அவர் மறுத்துட்டார். இப்போ கூட ஜெர்மனி நாட்டில் மேஜர் தியான் சந்த் அவர்களுடைய சிலை ஒரே ஒரு சிலையில் நாலு ஹாக்கி ஸ்டிக் இருக்கிற மாதிரி அங்கே இருக்குது. மந்திரக்கோள் மனிதன் என்று போற்றப்படுகிறாரு. அவருடைய ஹாக்கி ஸ்டிக்கு ஸ்டிக்கை வாங்கி, அதாவது அவருடைய ஹாக்கி ஸ்டிக்கை வாங்கி இதில் மேக்ன மேக்னெட் ஏதாவது இருக்குதான்னு கூட செக் பண்ணிக்கிறாங்க. அந்த அளவுக்கு துல்லியமாக விளையாண்டு இருக்கிறாரு. அதிக கோல்களை போட்டுக்கிறாரு. இந்திய நாடானது உலகளவில் ஹாக்கியில் பிரபலமாவதற்கு முக்கிய வீரராக தயான் சந்த் அவர்கள் திகழ்ந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் கல்வெட்டு ஆய்வாளர் ஐராவதம் மகாதேவன் அவர்கள் மறைந்தார். இவர் வந்து கல்வெட்டு இந்தியாவில் தமிழ்நாட்டில் இருக்கிற பழமையான கோயில்களில் இருக்கிற கல்வெட்டுகளை ஆராய்ச்சி செய்த ஆராய்ச்சியாளர் ஐராவதம் மகாதேவன் அவர்கள். அவருடைய மறைவு மறைந்த தினம் நவம்பர் இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினெட்டு.
அடுத்ததாக கடைசியாக நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி வந்து இந்திய அரசியல் சாசன தினம், லா டே ஆஃப் இந்தியா. இந்த இந்திய அரசியல் சாசன தினம் எப்படி உருவானது, அதனுடைய மொத்த ஹிஸ்டரியை நான் முன்னாடியே நான் சொல்லிட்டேன். மைண்டில் வச்சுக்கோங்க. தேசிய சட்ட தினம் எது அப்படின்னு கேட்பாங்க. அது வந்து நவம்பர் இருபத்தி ஆறு. அதற்கு காரணம் என்னென்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதில் இந்திய அரசியலமைப்பு சட்டம் முழுமை பெற்று அதற்கான ஒப்புதல் பெற்ற தினம்தான் அந்த தினம். அது மட்டும் இல்லை, முக்கிய தினங்களை நீங்கள் நிறைய தெரிஞ்சு வச்சுக்கணும். முக்கிய தினங்கள்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு, இப்போ உலக பெண்கள் தினம் மார்ச் எட்டு. அது எதுக்காக கொண்டாடுறாங்கன்னா அமெரிக்காவில் ஏற்பட்ட ஒரு புரட்சியின் காரணமாக பெண்கள் போராட்டத்தில் ஈடுபட்டாங்க மார்ச் எட்டாம் தேதி. அதற்காக அந்த நினைவு அந்த நாளை நினைவு கூர்றாங்க. ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு ஒரு சிறப்பு இருக்குது. ஒரு சிறப்பான நாள் அப்படின்னா அதனுடைய பின்னணி என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. எக்ஸாம்பிள், இப்போ தேசிய இளைஞர் தினம் என்று அப்படின்னு கேட்குறாங்க. தேசிய இளைஞர் தினம் வேற ஒன்றும் இல்லை, இந்திய மாணவ சமுதாயத்தை, இந்திய இளைஞர்களை ஒருங்கிணைத்து சுதந்திரத்துக்காக பாடுபட வேண்டும் அப்படி என்று நல்வழிப்படுத்திய வீரத்துறவி விவேகானந்தர் அவர்களுடைய பிறந்த தினம்தான் தேசிய இளைஞர் தினமாக, அதாவது ஜனவரி பன்னெண்டாம் தேதி தேசிய இளைஞர் தினமாக கொண்டாடுறோம். அதற்கு பின்னணி என்னன்னா அந்த நாள் வந்து வி வீரத்துறவி விவேகானந்தர் அவர்களுடைய பிறந்த தினம் என்பதனால. அந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சிறப்பை தாங்கி தான் இருக்கு. அந்த நாளை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக நூறு கொஷினில் ஒரு ஒரு அஞ்சு கொஷின்னு இதை சார்ந்து கேட்பாங்க, முக்கிய தினங்களை சார்ந்து. அது அப்ஜெக்டிவ் டைப்பில் கூட இருக்கும், டிஸ்கிரிப்டிவ் டைப்பில் கூட இருக்கும். நீங்கள் முக்கிய தினங்களை தெரிஞ்சு வச்சுக்கிட்டா உங்கள் பாக்கெட்டில் ஒரு அஞ்சு மார்க் இருக்கிற மாதிரி. அதனால் ஜனவரி ஒன்றாம் தேதியிலேருந்து டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை இருக்கிற முக்கிய தினங்களை தெரிஞ்சு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு ஹைலி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைய முக்கிய தகவல்கள், அதாவது நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி நடைபெற்ற முக்கிய தகவல்களை நான் தொகுத்து தந்திருக்கிறேன். இந்த தகவல் அனைத்தும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த தகவலை பயன்படுத்தி நீங்களும் வெற்றியாளராக வர வேண்டும், உங்கள் வாழ்க்கை இந்த சமுதாயத்திற்கு பயன்பட வேண்டும் என்று கூறி இந்த தகவலை நான் முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன்.